Live On Heaven நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம madraskaaran படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். 2025 விடாமுயற்சி தள்ளி போனதுனால நிறைய படங்கள் வந்து இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் முக்கியமான படம்னு பார்த்தீங்கன்னா இந்த madraskaaran படத்தை சொல்லலாம். ஷான் நிகாமும் நம்ம கலையரசனும் சேர்ந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஷான் நிகாம் இவர் வந்து மலையாளத்தில் வந்து ஒரு ஸ்டார். இவர் RDX படத்துலலாம் பார்த்துருப்போம், செம்ம ஃபைட்லாம் பண்ணி செம்மையாக கலக்கியிருப்பார். அவர் வந்து தமிழில் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, மெட்ராஸ்காரன் அப்படின்னா படம் மெட்ராஸ்லலாம் எங்கேயும் நடக்கலை. படம் வந்து புதுக்கோட்டை என்ற மாவட்டத்தில் நடக்குது. அங்கே வந்து நம்ம ஷான் நிகாமுக்கு வந்து ஒரு கல்யாணம். அங்கே ஏன் கல்யாணம் மெட்ராஸ்காரன்னு பார்த்தோன்னா, அவங்க ஊர் சொந்த ஊர் அது. இங்கே வந்து எல்லோரும் செட்டில் ஆகி மெட்ராஸில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் நான் கல்யாணம் பண்ணால் என் சொந்த ஊரில் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ சொந்த ஊரில் கல்யாணம் பண்ணுறாரு. அப்போது வந்து பரபரப்பாக கல்யாண வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது பொண்ணும் ஊருக்கு வந்துடுது. பொண்ணு ஊருக்கு வந்த உடனே உன்னை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, வண்டி எடுத்துக்கிட்டு ஆசையாக பொண்ணை பார்க்க போகிறாரு, கார் எடுத்துக்கிட்டு. அப்போது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அங்கே பார்த்தா நம்ம ஐஸ்வர்யா தத்தாவை அவர் இடிச்சிறதா சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து வேற கர்ப்பமாக வேற இருக்காங்க. உடனே அவங்கள தூக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகிறாங்க. தூக்கின்னு போயிட்டு அட்மிட் பண்ண அப்புறம் குழந்தைக்கு ஆபத்து அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் யாருன்னு பார்த்தா கலையரசன். கலையரசனுக்கும் நம்ம ஹீரோக்கும் ஏற்கனவே ஒரு வாய்க்கா தகராறு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலையும் நம்ம ஹீரோ தான் இருக்காருன்னு சொன்னோன்னே ரெண்டு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த படத்தில் என்ன நடந்தது தான் மீதி கதை. இந்த படத்தோட ப்ளஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம ஷான் நிகாமை சொல்லலாம். என்னதான் ஒரு மலையாள ஆக்டராக இருந்தாலும் இங்கே சொந்தமாக தன்னோட குரல்லையே வந்து அவர் டப்பிங் பேசியிருக்காரு, வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஃபைட்டு சீன்லாம் சரி, டான்ஸும் சரி, லவ் சீனாக இருந்தாலும் சரி சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவர் லைட்டாக அவர் தமிழ் பேசும்போது கொஞ்சம் மலையாளமும் சேர்ந்து வர்றது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கலையரசன் சொல்லவே தேவையில்லை. அவருக்கான கேரக்டர் வந்து கொடுத்தா அவர் எப்படி பண்ணுவாருன்றதை இந்த படத்தில் நிரூபிச்சிருக்காரு. ஒரு கோபமான ஒரு ஆங்கிரி பேடாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். படத்தோட இன்னும் மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் டைரக்டர் சாம் சிஎஸோட மியூசிக் சொல்லலாம். பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் சரி, சாங்காக இருக்கட்டும் சரி, அதுவும் 90s கிட்டுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு காதல் சடுகுடு, அந்த பாட்டை வந்து ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது விஷுவலைசனும் நல்லா இருக்குது. அது ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம் அந்த படத்துக்கு. படத்தோட இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே. உங்களை வந்து ரொம்ப நேரம்லாம் வந்து தேட்டரில் காக்க வைக்கிறது, படம் பார்க்க வைக்கிறதுலாம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் 2 hour 5 நிமிஷம் பரபர பர பரபரன்னு ஒரு மேட்ரு நடந்தது. அந்த மேட்டர்லேருந்து ஹீரோ எப்படி தப்பிச்சு அவர் கல்யாணம் நடந்தது அப்படின்றது தான் வந்து ஸ்டோரி. நீங்கள் போய் உக்காந்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரோல் வர்றதும் தெரியாது, படம் முடியுதும் தெரியாது. கடகடன்னு உங்களை வந்து படம் பார்க்க வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லலாம். இன்னொரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கூட சொல்லலாம். ஹீரோயின் வந்து நம்ம ஊர் முகம் மாதிரியே தெரில. ஆக்சுவலாக அவங்க ஆந்திரா பொண்ணு தான் நினைக்கிறேன். நம்ம சிரஞ்சீவி வேறு அவங்க சொந்தக்கார பொண்ணா. எந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனும் அவங்க முகத்துலேருந்து வரல.
அது வந்து ஒரு மாதிரி அவங்கள பார்க்கும் போதெல்லாம் வந்து எதுக்கு நம்ம தமிழ்லேயே நல்ல ஆள்லாம் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் ரேஸு, பெரிய படங்கள் எதுவும் இல்லை, பெரிய நடிகர்கள் படங்கள் எதுவுமே இல்லை. இருந்தாலும் நான் தனியாக வந்து உங்கள் கூட மோதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்திருக்காங்க. அந்த தைரியத்துக்கோசமே உங்களை பாராட்டி இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட விமர்சனத்தை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி, வணக்கம்.